உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை சனி நடக்க போதே, ஏழரை சனி வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை, திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, நாற்பது வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, நாற்பது வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில் கர்மாவின் அடிப்படையில் கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியில் சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகத்தை ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு, அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டுப் போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில் அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில் ஒரு ஜாதகன் சாதிப்பதில் ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அன அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து மக்க உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனைகளாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுகின்ற மிகப்பெரிய சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியினுடைய சிறந்த யோக பலன்களை மிக துல்லிதமாக இன்னைக்கு கும்ப ராசிக்கு பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்கு ஒன்று பனிரெண்டுக்குரியவர் கும்பராசி அதிபதியும் பனிரெண்டாம் இடமான மகர ராசி அதிபதியான சனி பகவான் கும்பராசியின் மூலத்திரிகோண வீட்டின் அதிபதியாகவும் ஆகிறார். பனிரெண்டாம் அதிபதி விரையாதிபதியும் ஆகிறார். இந்த இரண்டு ஸ்தானத்துக்குரியவர் இரண்டாம் இடத்தில் பெயர்ச்சி அடைகிறார். இரண்டாம் இடம் குருவின் வீட்டில் மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சனி பெயர்ச்சி ஆகும். மேலும் இந்த கும்பராசி அதிபதி ஒன்று, அதாவது ஒன்று பனிரெண்டுக்கு பனிரெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைவதால் முதலில் முதலில் பொதுமக்கள் விரயம் செய்யக்கூடிய தொழிலில் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்படின்னா என்ன அப்படின்னா விரயம் செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக கமிஷன் தொழிலில் எல்லா கமிஷன் தொழிலும் முன்னுக்கு வரலாம். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா சிட்ஃபண்ட் நடத்துறது, கமிஷன் தொழில்கள். அதே நேரத்தில் என்ன உங்களுக்கு மருத்துவம் பன்னெண்டாம் இடம் மக்கள் வந்து விரைய செலவாயிருச்சு வைத்தியத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வைத்திய செலவு. அப்போ டாக்டர் கோர்ஸ் படிக்கிறவங்க, நர்சிங் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் சிறந்த வாய்ப்புகள் ஏற்படும். சிறந்த மருத்துவமனை தொடங்கி மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய கும்பராசிக்காரர் நிச்சயமாக ஏற்படும்.
நர்சிங் படித்தவங்களுக்கு நர்சிங் வேலை கிடைக்கும். ஆக மருத்துவம் சார்ந்த தொழில், கேட்ரிங் சம்பந்தப்பட்ட தொழில், ஹோட்டல் தொழில்கள், இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக கும்பராசிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதை விட இன்னைக்கு கும்பராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி என்பதால் லாட்ஜ், ஹோட்டல், ரெசிடென்ஸ், தங்கும் விடுதிகள் இது போன்ற தொழில்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். லேப் டெக்னீஷியன், மருந்து கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, மெடிக்கல் ஷாப், இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக ஏற்படுகின்ற ஒரு தொழில் முன்னேற்றம், சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சின்ன முன்னேற்றமான காலமாக உறுதியாக ஏற்படும். முக்கியமாக டாக்டர் படிக்கிறவங்க நல்ல டாக்டர் தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும். மருத்துவமனை தொழில் சிறப்பாக இருக்கும். மருத்துவமனை தொழில் ரொம்ப டாப்பில் போகும், பிரமாதமாக இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் மருந்து மருத்துவமனை சார்ந்த நர்சிங் கோர்ஸ், மருத்துவ கோர்ஸில் சிறந்து விள அந்த துறையை படித்து நல்ல வேலை வாய்ப்பு வரலாம். கும்பராசிக்கு சிறப்பான யோகங்கள் உண்டு, சரிங்களா? அதை விட சனி பகவான் வந்து பொதுவாக அந்த பழைய இரும்புக்கு, பழைய பேப்பர்கள், பழைய இரும்புக்கெல்லாம் சம்பந்தப்பட்டவர். இந்த பழைய பேப்பர், பழைய இரும்பு கடை, அவங்க கடையை பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி குவிச்சிருப்பாங்க. அவங்க கடையை பார்த்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சிடாதீங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கடையில் பழைய பேப்பர் கொட்டி வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு பணமாக கொட்டி வச்சுருப்பாங்க வீட்டில். அவங்க கையில் தான் காசு நிறையா இருக்குது இன்றைக்கி, அது தெரிஞ்சுக்குங்க. வீட்டுக்கு மேலே வீடு வாங்க அவங்க. உண்மை. பழைய பேப்பர், பழைய துணி, பழைய பேப்பர், பழைய இரும்பு, இந்த தொழில் பார்க்குறவங்களாம் மிகப்பெரிய சம்பாத்தியம், டாப்பில் போவாங்க. இன்ஜினியரிங், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். டாக்டர் தொழில் பிரமாதமாக இருக்கும். மருந்து கெமிக்கல் லேப் டெக்னீஷியன் இந்த தொழில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பொதுமக்கள் விரயம் பண்ணக்கூடிய ஸ்தானம். ரியல் எஸ்டேட் தொழில் கும்பராசிக்கு இடம், வீடு, தோப்புக்கள் சம்பந்தப்பட்டது. ஒரு இடத்த விங்கிறது, ஒரு இடத்த வாங்குறது, இடத்த கமிஷனுக்கு, அதாவது க ஒரு இடத்த விற்று க இடத்த வந்து பேசி முடித்து கமிஷன் பெறுவது, சிட் ஃபண்டு, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய நிலை ஏற்படும். சரி, ஆக அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்திற்கு வந்தால் நல்ல முதல்ல வீடு கட்டி கொடுக்கக்கூடிய தொழிலும் பார்ப்பாங்க. வீடு இல்லாத கும்பராசிக்காரர்களுக்கு வீடு சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுகின்ற ஒரு சனி பெயர்ச்சி கும்பராசிக்கு நான்காம் அதிபதி நான்கு பத்துக்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்று மீன ராசியில் இருக்கக்கூடிய நான்கு பத்துக்குரியவன் நான்காம் இடம் வாகன யோகம், வீடு யோகம், சொத்து யோகம், தொழில் யோகம், வருமான யோகம், பதவி யோகம் என்று சொல்லக்கூடிய அத்தனை யோகத்தையும் தரக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மீனராசியில் ஏற்கனவே உங்களுக்கு கேந்திராதிபதி யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். அந்த இடத்தில் சுக்கிரனோடு சேர்றார் சனி பகவான். எப்படி இருக்கும்? டாப்ல இருப்பீங்க. கும்பராசி சும்மா சொல்லக்கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசிக்கு ஏற்கனவே எத்தனை கஷ்டங்கள் எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் அந்த சிரமங்களும் கஷ்டங்கள்லாம் நீங்கி பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் பெறுகின்ற, நல்ல வேலை வாய்ப்பு பெறுகின்ற, நல்ல உத்தியோக உயர்வு பெறுகின்ற, நல்ல சொத்து வாங்கக்கூடிய அத்தனை யோகங்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுகிற சனி பெயர்ச்சியில் உறுதியாக ஏற்படும். அதுல சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக டிராவல்ஸ் டிராவல்ஸ் சொல்லி கனரக வாகனங்களிலிருந்து பஸ் போக்குவரத்துலேருந்து போக்குவரத்து வாகனங்கள், பஸ் டிரான்ஸ்போர்ட்டு, லாரி டிரான்ஸ்போர்ட்டு, இந்த தொழிலெலாம் ரொம்ப டாப்பில் இருக்கும். இன்ஜினியரிங் தொழில், லேத்து பற்றைகள், இதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் பெறலாம். புரிஞ்சுட்டீங்களா? அதே மர வியாபாரம், பலசரக்கு மளிகை கடை, பலசரக்கு பலசரக்குலாம் சும்மா சொல்லக்கூடாது. ஏற்கனவே பலசரக்கு கடை எதுவுமே நட்டமானதுனா சரித்திரத்தில் இல்லை. பலசரக்குலாம் ரொம்ப டாப்பில் போய்கிட்டு ஏற்கனவே டாப்பில் இருக்குது, இன்னும் டாப்பில் போக போகிறீங்க. இப்படி பலசரக்கு சின்ன சாதாரண பலசரக்கு கொஞ்சம் பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தொடங்கலாம். அழகு சாதனங்கள், புரிஞ்சுட்டீங்களா? வீட்டு உபயோகப் பொருட்கள் ஷோரூம், கார் ஷோரூம், இப்போ டூ வீலர் ஒர்க் ஷாப்லேருந்து வாகன ஷோரூம்லேருந்து இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய சிறப்பான ஒரு காலம். கும்பராசிக்கு பத்தாம் அதிபதி வாகனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், சுக்கிரனும் மிகப்பெரிய வாகனாதிபதி, சொகுசு வாகனம் சம்பந்தப்பட்டவர். அவர் உச்சம் பெற்று சனி அதோடு சேரும் பொழுது மிகப்பெரிய தொழில் யோகத்தை ஏற்படுத்தும், வருமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆக நிலக்கரி வியாபாரம், மர வியாபாரம், நிலக்கரி வியாபாரம், மர மர வியாபாரமெல்லாம் சிறந்து விளங்கும். ஏன்னா கருப்பு நிற பொருட்களுக்கு சனி பகவான் சம்பந்தப்பட்டவர். எண்ணெய் வித்துக்கள், ஆயில் ஸ்டோர்கள், மர வியாபாரம், நிலக்கரி வியாபாரம், இதெல்லாம் டாப்பில் இருக்கும். நல்ல நல்ல முன்னேற்றம் பெறலாம். ஆக முக்கிய மிக முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொத்து சேர பன்னெண்டாம் அதிபதி வந்து குருவின் வீட்டில் இருக்கும் பொழுது பன்னிரெண்டாம் அதிபதியான கும்பராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டாம் இடமான கும்ப மீனராசியில் குருவின் வீட்டில் பெயர்ச்சி அடையும் பொழுது நிச்சயமாக தொழில் வருமானத்தில் முன்னேற்றங்கள் அதிகமாக ஏற்பட்டு, எதிர்பாராத வருமானங்கள் அதிகமாக ஏற்பட்டு, பூமி, இடம், வாசல், சொத்துக்கள் பெறக்கூடிய ஒரு இரண்டரை ஆண்டுகள் சிறந்த யோகத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த சனி பெயர்ச்சியாக உறுதியாக அமையும். புரிஞ்சுட்டீங்களா? அது சந்தேகமே இல்லை. முக்கியமாக சொத்து வாங்குற யோகம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அதாவது ஏற்கனவே விரைச்சனி விரைச்சனி முடிஞ்சு ஜென்ம ஜென்மச்சனி முடிஞ்சு பாதச்சனி மூன்றாம் பாகம், ஏழரை சனியில் மூன்றாம் பிரிவு உங்களுக்கு கும்பராசிக்கு. விரைச்சனி முடிஞ்சு விரைச்சனியில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஜென்மச்சனியிலும் நிறைய பல சோதனைகள், பல விதமான சோதனைகளை அடைஞ்சிருக்கணும். இப்போ ஜென்மச்சனி முடிஞ்சு பாதச்சனிக்கு வரும்போது என்ன சொல்லுவாங்க? சனிவான் போறேன் போறேன்னு ஏதாவது கொடுத்துட்டு போவார். நிச்சயமாக பல கோடிகள் பல லட்சங்கள் கொட்டி கொடுக்க போறார், அதில் மாற்றமே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுகின்ற சனிப்பெயர்ச்சி கும்பராசிக்கு பல கோடிகள் பல லட்சங்கள் கொட்டித் தருகின்ற யோகமாக உறுதியாக அமையப் போகிறது. சொத்துக்களை பெறக்கூடிய யோகமாக அமையப் போகிறது. வாகன யோகத்தை பெறப்போகிறீர்கள், பதவி யோகத்தை பெற பெறப்போகிறீர்கள். அரசாங்கத்தின் மிகப்பெரிய பேரும் புகழும் கிடைக்கப் போகிறது. அரசியலில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுகிறது. அரசியல் முக்கிய பதவி கிடைக்கப் போகிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக கும்பராசிக்கு குருவின் வீட்டில், மீன ராசியில் குருவின் வீட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெயர்ச்சி ஆண்ட சனி பகவானால் கும்பராசிக்கு மிகப்பெரிய சரித்திரம் படைக்கும் யோகமாக உறுதியாக மாறப்போகிறது. இதில் ஏதாவது உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் தெல்ல தெளிவான பலன்களை பார்த்துட்டு, என்ன உங்களை மாதிரி நிறைய ஜோசியரை பார்த்துட்டாங்க, என்ன நடக்குது, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, அப்படி நடக்குன்றாங்க, இப்படி நடக்குன்றாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இது பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து ஒரு சரியான நிவர்த்தி தெரிஞ்சுக்கணும். ஆக நல்ல கவனிங்க, ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. எந்த பிரம்மன் நம்மை எல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் நம்ம நம்ம எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தப்பாக இருக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக இங்கே சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கீழே நம்பருக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தெல்ல தெளிவான பலன்களை, துல்லியமான பலன்களை பார்த்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.